கூட்டமைப்பு உருவாக்கத்துக்கும் புலிகளுக்கும் எந்த தொடர்புமே இல்லை என்று சம்பந்தன் ஐயா சொன்னாரே, அப்போது உண்மை எங்க போகுது? அப்போது நீங்க என்ன சொன்னீர்கள்? நாங்கள் ஜனநாயகம் என்ற பெயரிலே ஒருமித்த நாடு எக்கராஜ்யம் என்று ஏதோ ஒரு வகை மூலம் தீர்வை திரிக்க முடிகிறோம். தென்னிலங்கை சிங்கள பௌத்த மைண்ட் செட்டிலே இந்த ஜனநாயக வழியிலே இந்த அடிப்படை சுயநிர்ணய உரிமைகள் தமிழர்களுக்கு இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று இனியும் நாங்கள் நம்ப முடியுமா என்ற கேள்வியை நான் சுமந்திரன் அவர்களிடம் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த ஒரு படத்துல வடிவேலு கைப்புள்ளையா நடக்கும். தன்னுடைய உதவியாளர்கிட்ட வடிவேலு கேட்பார், இந்த உலகம் இன்னுமா எங்களை நம்புது? பேரினவாத அரசுகளிடமிருந்து நாங்கள் தீர்வு காண முடியும் என்று சம்பந்தனும் சுமந்திரனும் ஐயா நம்புவது இனியும் சாத்தியமாகுமா? நேற்றைய கூட்டத்திலே பிரசன்னமான எம்பிக்களின் தொகை ஐம்பத்தி ஆறு, நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் வரையில. கூட்டமைப்பிலேயே பதினாறு பேர்ல ஒன்பது பேர் தான் வந்திருக்கு. உங்களை ஒரு ஐக்கிய தேசிய கட்சி சார்பானவராக அடையாளப்படுத்தி அதை பிரச்சாரப்படுத்துகின்ற ஒரு பண்பியல்பு இருக்கின்றது. ஒரு வரியில ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்தால் அதை சாதாரண பெரும்பான்மை மூலம் நிறைவேற்றினால் மாகாண சபை உடனடியாக தேர்தல் நடத்த முடியும். உங்களோட பதினாலு சீட்டான ஐயா நம்பி இருக்க ரணில் ஒரு கிழமையில இந்த சட்டத்தை கொண்டு வரல, என்ன பிரச்சனை? தேர்தலை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். விக்னேஸ்வரனை பார்த்து நாங்கள் பயப்படவில்லை அல்லது கஜேந்திரகுமாரை பார்த்து நாங்கள் பயப்படவில்லை என்பதை தயவு செய்து அறுதியிட்டு கூறுங்கள். தடுமாறினார் அல்லவா மஹிந்த ராஜபக்சே அவர்கள், ஆட்கள் தேவை என்று. என்னுடைய நண்பர் ஒருவருக்கு சொன்னாராம், அவன் மூத்த பத்திரிகையாளர் தான், என்ன சொன்னாலும் வித்யாதரன், என்ன சுமந்திரனோட ஒரு டச் வச்சிருக்கத்தான் சொன்னவன், நான் தான் சரியாக அதை மெயின்டைன் பண்ணல, பண்ணியிருந்தா இப்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இந்த ரெண்டு தரப்போடையும் சமதூரத்தில் நீங்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. கோபாவேசத்தோடு ரணில் விக்ரமசிங்கவை அணுகக்கூடிய உங்களால் மைத்திரியை அணுக முடியவில்லையே. சிங்கப்பூர் ஆபரேஷனுக்கு நீங்கள் தானே முக்கிய ஆள். ஏ உங்களோட தமிழரசு கட்சி உள்கட்சி ஜனநாயகம். விக்னேஸ்வரன் வயதுக்கு மூத்தவர், அவரை அழைப்பதற்காக தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலம் வீட்டை போன மாதிரி மாவை அண்ணன் அவர்கள் விக்னேஸ்வரனை தேடி போனால் கூட தப்பில்லை.
இந்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக அக்போபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். மூதூர் பகுதியிலிருந்து Colombo விமான நிலையத்தை நோக்கி சென்ற வேன் ஒன்றே வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதியதாலேயே இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.